வணக்கம். இந்த தொகுப்பில் மற்றொரு சித்தர்களின் ரகசியம் சூட்சுமம் பற்றி பார்ப்போம். கூடு விட்டு கூடு பாய்தல் எப்படி இது சாத்தியமா? இந்த காலத்திலும் நாம் செய்ய முடியுமா என்று நமக்கு பல கேள்விகள் தோன்றுகிறது. ஆனால் இன்றைய நவீன உலகத்திலும் ஒரு சிறிய அணுதான் உயிர், அதாவது ஆன்மா பெற்று பத்து மாதம் கழித்து ஜனனம் எடுக்கிறது. இது சாத்தியம் ஆகும் வரை சித்தர்கள் சொன்ன ஒவ்வொன்றுமே சாத்தியமே என்று நான் நம்புகிறேன். கூடு விட்டு கூடு பாய்வதும் சாத்தியமே. கோரக்கர் தான் வாழ்ந்து தங்கி இருந்த குகையின் அருகில் மாடு மேய்ப்பவன் ஒரு நாள் பாம்பு தீண்டுபட்டு இறந்து விட்டான். அப்பொழுது மாடுகள் அந்தி சந்தி வேலை முடியும் பொழுதும் வீட்டிற்கு செல்லாமல் அங்கேயே இருப்பதை பார்த்து கோரக்கர் தன் உடலில் இருக்கும் ஆன்மாவை அந்த மாடு மேய்ப்பவன் உடலில் புகுந்து அந்த மாட்டுக்களை வீட்டுக்களை சேர்த்திய கதை நமக்கு அனைவருக்குமே தெரியும். அதேபோல் காசியின் சேனியர் குலத்தில் பிறந்த சட்டைமுனி நாதரும் ஞானம் பெற்று கற்பங்களை பல உண்டு பல்வேறு இடங்களுக்கு சென்று சதுரகிரியை அடைந்தார். அங்கு உயிர் பிரிந்த ஒரு பிராமணின் உடலில் கூடு விட்டு கூடு பாய்ந்து அந்த உடலை வாழ்வதற்காக காயக்கற்பம் செய்து அதில் வாழ்ந்து வந்ததாகவும் குறிப்பு உள்ளது. இடையன் குலத்தில் பிறந்த கொங்கணவர் கற்பங்களை உண்டு இயல்பான வாழ்க்கையை வாழ்ந்து வந்ததாகவும் அவர் மலையில் ஏறி மலைவாழ் மக்களுடன் கலந்து ஒன்றாக வாழ்ந்து வந்திருக்கிறார். அப்பொழுது தலைவர் உயிர் இழக்க அவர்கள் துயரத்தில் இருப்பதை கண்டு மனம் உருகி தன்னுடைய உடலில் இருக்கும் ஆன்மாவை தலைவனுடைய உடலில் புகுந்து அந்த மலையை ஆட்சி செய்து அந்த மக்களை மகிழ்ச்சி பெற செய்ததாக குறிப்புகள் கூறுகிறது. இதேபோல் பல சித்தர்கள் கூடுவிட்டு கூடு பாய்ந்த தகவல் கிடைத்துள்ளது. இவை எல்லாமே சித்தர்கள் மனித நேயத்தை குறிக்கிறது. கூடுவிட்டு கூடு பாய்தல் என்றால் என்ன? உடலை விட்டு வெளியேறும் போது அதே உடலோடு இணைவது அல்லது வேறு ஒரு உடலோடு இணைவதுதான் இந்த கலை. இந்த கலையை இரண்டாக சித்தர்கள் பிரித்துள்ளார்கள். கூடு விடா நிலை, கூடு விட்டு கூடு பாய்தல் நிலை என்று பிரித்துள்ளார்கள்.
கூடு விடா நிலை என்றால் சித்தர்கள் ஒரு உடம்பை நிரந்தரமாக தேர்வு செய்து அந்த உடலை முழுமையாக காயக்கற்பம் செய்து அந்த உடலிலேயே நிரந்தரமாக வாழ்ந்து வந்துள்ளார்கள். கூடு விட்டு கூடு பாய்தல் என்றால் சித்தர்கள் தங்களுடைய வேலையை நிறைவேற்றி கொள்வதற்காக சில உடல்களை கூடு விட்டு கூடு பாய்ந்துள்ளார்கள். எப்பொழுது முதல் நிலை அவர்களுக்கு சித்தி ஆகுதோ அப்பொழுதுதான் இந்த இரண்டாவது நிலை சித்தி ஆகும் என்று கூறுகிறார்கள். இதனால் கூடு விட்டு கூடு பாய்வதற்கு முதலில் உடலை தகுதிப்படுத்த வேண்டும் என்று சித்தர்கள் கூறுகிறார்கள். அப்பொழுதுதான் முதல் நிலை சித்தை வென்றால்தான் இரண்டாம் நிலை சித்துக்களை நாம் வெல்ல முடியும் என்று சித்தர்கள் கூறுகின்றார்கள். உடலை பக்குவப்படுத்துவது என்பது மிக ஒரு கடினமான பயிற்சியாக இருக்கும் என்றும் சித்தர்கள் கூறுகிறார்கள். ஒருவர் கூடு விட்டு கூடு கலை சித்தி ஆக வேண்டும் என்று நினைத்தால் முதலில் தன்னுடைய உடலை காயக்கற்பம், அதாவது அழியாதவாறு சாகா கலையில் சித்தி கிடைத்திருக்க வேண்டும். எப்பொழுது உடலை காயக்கற்பம் செய்கின்றோமோ அப்பொழுது உடலை அழிப்பது என்பது ஒரு சாத்தியம் இல்லாத விஷயம் என்று சித்தர்கள் கூறுகிறார்கள். காயக்கற்ப முறையில் சித்தி அடைந்த பிறகு யோக நிலையில் நாம் சித்தி அடைய வேண்டும் என்று கூறுகிறார்கள். யோக நிலையில் சித்தி அடைய நமது உடலில் உள்ள ஏழு சக்கரங்களை நாம் எழுப்ப வேண்டும் என்று கூறுகிறார்கள். அதாவது ஆறு சக்கரமும் எல்லா நிலையும் தாண்டிய யோக நிலை ஏழாவது சக்கரத்தையும் நாம் சித்தி பெற வேண்டும் என்று சித்தர்கள் கூறுகிறார்கள். எனவே காயக்கற்பம் உண்ணுவது மூலமும் யோக பயிற்சி மூலமுமாகத்தான் இந்த கலை கூடுவிட்டு கூடு பாயும் சித்து வேலை நம்மனால் செய்ய முடியும் என்று கூறுகிறார்கள். இந்த செய்தி கருவூரர் வாத காவியம் என்ற நூலிலிருந்து குறிப்பு எடுக்கப்பட்டுள்ளது. மேலும் காய சித்து யோக சித்து அடைந்த உடலை அழிப்பது மிக கடினம் என்றும் சித்தர்கள் கூறுகிறார்கள். நன்றி.